வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை மூழ்கடிக்கப் போவதில்லை, அமைச்சரவை பேச்சாளர் உறுதி. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மீண்டும் உறுதிப்படுத்த தீர்மானம். பிணைமுறி மோசடிகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பணிப்பாளர் நாயகத்தின் கடிதத்திற்கு அமைச்சரவை பேச்சாளர் பதில். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு பணிப்பாளர் நாயகம் வெளியிட்டுள்ள கடிதத்திற்கு அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் இன்று பதில் வழங்கினார்.
මම දැක්කා හිටපු ජනාධිපති මාධ්‍ය ප්‍රකාශක කියලා තිබුණා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා නිදහස් වුණේ මුක්තිය නිසා නෙමෙයි, ඔහු ඒ නඩුවේ නඩු ක්‍රියාවලියෙන් නිදහස් වුණා කියලා.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுபாட்டு உரிமை அல்லாது நீதிமன்ற வழக்கு விசாரணைகளின் போது தொடர்ந்து விடுவிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருந்தார்.
ඉතින් අපි දන්නවා ඉතිහාසය. කවුරුත් මේ රටේ දන්න දෙයක් තමයි මහ බැංකුවේ අනධිකාර වංචාව සිදු වුණේ 2015 එතුමා අගමැතිවරයා ඉන්න වෙලාවේ මුදල් ඇමතිවරයා ඉන්න වෙලාවේ.
இந்த நாட்டின் வரலாறு அனைவருக்கும் தெரியும். 2015ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது மத்திய வங்கி மோசடி இடம்பெற்றது. அதன்போது அர்ஜுன் மகேந்திரன் ரணிலின் நெருங்கிய நண்பர் மத்திய வங்கி ஆளுநராக செயற்பட்டார்.
ඒ වෙලාවේ මහ බැංකුවේ අධිපතිවරයා අර්ජුන මහේන්ද්‍රන් එතුමාගේ හිතවන්ත මිත්‍රයා.
இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஆராயப்பட்டது.
ඉතින් ඒ පිළිබඳ පාර්ලිමේන්තු පරීක්ෂණයක් පැවැත්වුණා.
இந்த விசாரணைகளின் போது அர்ஜுன் மகேந்திரனை அழைத்து விசாரணை மேற்கொள்ளும் போது ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைவாகவே பிணைமுறி நடவடிக்கைகள் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டார்.
ඒ පරීක්ෂණයේදී අවසන් මොහොත වෙනකොට අර්ජුන මහේන්ද්‍රන්ව කැඳවලා කරුණු විමසනකොට එහිදී රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ උපදෙස් මත තමයි ඒ බැඳුම්කර ප්‍රතිපාදන සිද්ධ වුණේ කියලා කිව්වා.
ஆனால் அந்த விசாரணைகளோடு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது, கோப் குழுவும் கலைக்கப்பட்டது. இதனை மக்கள் நன்கு அறிவர்.
හැබැයි ඒත් එක්කම පාර්ලිමේන්තුව ඇරියා, කෝප් කමිටුවක් ඇති වුණා.
அதற்கு பின்னர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் கோப் குழு அமைக்கப்பட்டது.
මේවා මේ රටේ ජනතාව දන්නවා.
இதன் போது அடிக்குறிப்பு கும்பல் ஒன்று செயற்பட்டது.
ඊට පස්සේ නැවත සුනිල් හඳුන්නෙත්ති හිටපු මන්ත්‍රීවරයාගේ සභාපතිත්වයෙන් කෝප් කමිටුවක් හැදුනා.
இதனூடாக பல விடயங்கள் மறைக்கப்பட்டன. அதனையும் மக்கள் அறிவார்கள்.
එතෙන්දී ෆුට්නෝට් කලිමක් ක්‍රියාත්මක වුණා.
ஆகவே தற்போது ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்திற்கு அழைத்து விசாரணைகளை மேற்கொள்ள தற்போது விடுபாட்டு உரிமை இல்லை என நான் கூறியிருந்தேன்.
ඒ හරහා බොහෝ දේවල් තැපත් වුණා. ඒවත් ඉතින් මේ රටේ ජනතාව දන්නවා. ඉතින් මම එදා කිව්වේ දැන් අපිට කිසිම බාධාවක් නැහැ.
விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டவை மற்றும் ஆணைக்குழு அறிக்கைகளை கொண்டு தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
මුක්තිය නිසා රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාව උසාවියට කැඳවන්න රනිල් පුළුවන්.
இந்த வழக்கின் பிரதான நபர்களாக அமைச்சரும் அர்ஜுன் மகேந்திரனும் உள்ள நிலையில் அர்ஜுன் மகேந்திரன் இன்றியே வழக்கு விசாரணை இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்டது.
ඒ නිසා මේ පරීක්ෂණ සමහර කෝප් කමිටුවල වෙච්ච දේවල්, ඒ කොමිසම් වාර්තාවල ඇති වෙච්ච දේවල්.
அவர்கள் இருவரும் இன்றி வழக்கு தொடர்வதால் நீதியை பெற்றுக்கொள்ள முடியாது.
ඉතින් ඇත්තටම මේ නඩු කටයුතු සිද්ධ අර්ජුන මහේන්ද්‍රන් නැතුව.
எனவே உள்ள தகவல்களை வைத்துக் கொண்டு விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளோம்.
ඒ ප්‍රධාන අභියුක්තරකාර දෙන්නෙක් තමයි විශේෂ භාර ඇමතිවරයා සහ අධිපතිවරයා.
அதற்கு சிறிது காலம் எடுக்கும். இந்த விடயத்தில் யாரையும் பழிவாங்கும் நோக்கமில்லை.
ඒකට යම් කාලයක් අවශ්‍යයි. එහෙම නැත්නම් එකපාරට ඇවිල්ලා කාගෙන්වත් පලිගන්න අපි තීරණ ගන්නෙ නැහැ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை தொடர்பில் அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்து அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார்.
මේ සම්බන්ධයෙන්
இது தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழுவினை நியமித்தனர். அறிக்கைகள் வெளியாகின. அந்த அறிக்கையில் சில பக்கங்களை எடுத்தனர் என்றனர், மறைத்தனர் என்றனர். ஏன் அந்த அறிக்கையை மக்கள் பாவனையிடும் வகையில் வெளியிடவில்லை? ஏன் அதனை மறைக்க வேண்டும்? மறைக்கப்பட வேண்டிய ஒருவர் இன்னும் அங்குள்ளாரா?
පුද්ගලයෙක් එතන ඉන්නවත් තාමත්.
පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව සොයා බලන්න විශේෂ මැදිහත් වීමක් අපි ආරම්භ කරලා තියෙනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம்.
සඳහා ලැබිච්ච පරීක්ෂණ හරහා වාර්තා නැති වුණේ කොහොමද, ඒවා ගැලවුණේ කොහොමද කියන එකත් අපි හොයනවා.
அந்த விசாரணை அறிக்கையில் இருந்த பக்கங்கள் எவ்வாறு எடுக்கப்பட்டன, எவ்வாறு மறைக்கப்பட்டது என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம். ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்ட அறிக்கை முன்னாள் சட்ட பணிப்பாளரே இது தொடர்பில் ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ජනාධිපතිවරයා වෙත බාරව තිබුණු වාර්තාවේ හිටපු නීති අධ්‍යක්ෂකවරයා මැදිහත් වෙලා තමයි මේ කටයුතු පිළිබඳව උපදෙස් ලබා දීලා තිබුණේ.
அதனால் அந்த அறிக்கையில் சில பகுதிகள் இல்லாமல் போயின எனவும் ஒப்படைக்கும் போது அது இருந்ததா அல்லது அதன் பின்னர் காணாமல் போனதா என்ற விடயங்கள் விசாரணை குழு முன்னெடுக்கும்.
ඒ නිසා ඒ වාර්තාව යම් කොටස් අඩු වුණේ කොහොමද, බාර දුන්නේ ඒවා තිබුණද, පස්සේ ඒවට මොකද්ද වුණේ, ඒ සියල්ල පරීක්ෂණ කණ්ඩායම පරීක්ෂණ කටයුතු කරනවා.
அதற்காக சில நாட்கள் செல்லும். அதற்கான சில முறைகள் உள்ளன. அந்த முறைக்கு அமைய இப்போது நியமனங்களை வழங்கி வருகின்றோம். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා.
මම හිතන්නේ අපි මේ කතා කරන්නේ පළවෙනි වාර්තාව සම්බන්ධයෙන්.
நான் நினைக்கின்றேன், நாங்கள் முதலாவது அறிக்கை தொடர்பிலேயே பேசுகின்றோம்.
ජූලි මාසයේදී හිටපු ජනාධිපතිවරයා තවත් පුද්ගල කමිටුවක් යෝජනා කරලා මේ සම්බන්ධයෙන් නැවත සොයා බලන්න.
ஜூலை மாதத்தில் இது தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்க முன்னாள் ஜனாதிபதி மற்றும் ஒரு குழுவினை அமைத்தார்.
ඔහු අනතුරින් යන්නට කලින් 18 වෙනිදා ප්‍රකාශ කළා ඒ වාර්තාව ලැබිලා තියෙනවා.
அவர் பதவியினை விட்டு செல்வதற்கு முன்னர் 18ஆம் தேதி அறிவித்தார். அந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் கூறினார்.
ප්‍රකාරයෙන් නැතුව ගණනාවකට සම්බන්ධ
அந்த அறிக்கை தற்போது ஜனாதிபதியின் கைகளில் கிடைக்கப்பெற்றதா என அறிய முடியுமா?
වත්මන් ජනාධිපතිවරයා අතේ තියෙනවද නීතිපතිවරයා අතේ තියෙනවද කියන කාරණේත් දැනගන්න කැමතියි.
ඒ වාර්තාවම ජනාධිපතිතුමා
அது சட்டமா அதிபரிடமா ஜனாதிபதியிடம் உள்ளதா என்பது தொடர்பில் அறிந்து கூறுகின்றேன்.
බලා කියන්නම්.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாமும் இப்போது விசாரணை குழுவை அமைத்துள்ளோம்.
පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් දැනට අපි විශේෂ කමිටුවක් පත් කරලා ඉන්නවා. ඒ හරහා ජනාධිපති කාර්යාලයේ යම් ඩොකියුමන්ට් අවශ්‍ය තියෙනවා නම් ඒ පිළිබඳවත් කොමිසම් සභාවල වාර්තාවල කොහේ හෝ තැනක අතුරුදහන් වීමක් අඩුපාඩුවක් වෙලා තියෙනවා නම් ඒ සියල්ලත් ඒ කමිටුව මගින් විමර්ශනයට ලක් කරනවා.
ஜனாதிபதி செயலகத்தின் குழுக்களின் விசாரணைகளுக்கு தேவையான விடயங்கள் குறைவாக காணப்பட்டாலோ, ஆணைக்குழு அறிக்கையில் ஏதேனும் குறைபாடுகள் காணப்பட்டாலோ அது தொடர்பில் அனைத்தும் குறித்த குழுவின் ஊடாக முன்னெடுக்கப்படும்.
බරපතල චෝදනා
இதுவரை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்ற குற்றச்சாட்டுகள் உள்ளன.
ගණනාවක් පත් කරලා තියෙනවා.
ஆனால் அதன் ஊடாக எவ்வித விடயங்களும் வெளிக்கொணரப்பட்டதாக தெரியவில்லையே.
ඒකටවත් වාර්තා තීන්දුවක් පේන දුරක නැහැ.
ඉතින් පුංචි කාලය ගත වුණේ. ඉතින් පුංචි කාලය තුලම අපි මේ මූලික පියවර ආරම්භ කරලා තියෙනවා.
இப்போது சிறிய காலமே நிறைவடைந்துள்ளது. இந்த சிறிய காலப்பகுதியில் விசாரணைகளுக்கான ஆரம்ப செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඉතිහාසයේ වෙච්ච වැරදි මේ නව පාලනය ඇතුලේ කිසිසේත්ම වෙන්නේ නැහැ.
வரலாற்றில் ஏற்பட்ட தவறு மீண்டும் எமது அரசாங்கத்தில் இடம்பெறாது.
පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් අපි ඉතා දැඩි තීරණයක් ගන්නවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நாம் தகுந்த தீர்மானங்களை எடுத்துள்ளோம்.
අනිවාර්යයෙන්ම මේ පිළිබඳව මැදිහත් වෙච්ච මෙහෙවපු අයට අනිවාර්යයෙන්ම නීති ක්‍රියාත්මක කරනවා.
அது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம். எவ்வகையிலாவது கடந்த அரசாங்கம் அதனை மூழ்கடிக்க செய்ததை போன்று செய்யவோ காணாமலாக்க செய்யவோ நாம் நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை.
කිසිදු ආකාරයකින් පහුගිය ආණ්ඩු කරා වගේ ඒවා යට ගහන්න, ඒවා අතුරුදහන් කරන්න නෑ. ඒ විශ්වාසය ජනතාවට අපි ලබා දෙනවා.
அரசியலமைப்பு பேரவை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் இன்று கூடுகின்றது.
பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு கூடவுள்ள அரசியலமைப்பு பேரவையில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பதவி நிலையை அனுமதி வழங்குவது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படவுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் 14 நாட்களுக்கு மேலதிகமாக கடமையாற்றும் நிலையில் அதற்கு அரசியலமைப்பு பேரவையின் அனுமதி பெறப்பட வேண்டியது அவசியமாகும். இன்றைய அரசியலமைப்பு பேரவையின் கூட்டத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மீண்டும் மீளாய்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மீளாய்வு குழு நேற்று கூடிய போதே குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்ந்து தேவையான பாதுகாப்பு வசதிகளை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அதுவரையில் தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு வேலை திட்டங்களில் எவ்வித மாற்றமும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் குறிப்பிட்டார்.
பல அரச நிறுவனங்களுக்கு புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார்.
පුද්ගලයන් ලියාපදිංචි කිරීමේ දෙපාර්තමේන්තුව. එහි අධ්‍යක්ෂකවරයා තමයි දැනට නේපාලගෝලයේ සඳහන් පත් කරලා තියෙන්නේ.
பதில் ஆட்பதிவு ஆணையாளர் நாயகமான MSP சூரிய பெருமவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
පුරාප්පාඩුවක් තියෙනවා. ඒ සඳහා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශ අභිලේඛ මූලික වශයෙන් සේවය කරන ශ්‍රී ලංකා පොදු සේවයේ විශේෂ ශ්‍රේණි නිලධාරිණී MSP Suriyaperuma මහත්මිය පුද්ගලයන් ලියාපදිංචි කිරීම අධ්‍යක්ෂ ජනරාල් වැඩ බැලීම සඳහා
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கலால் வரி திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகமான UDN ஜெயவீரவை நியமிப்பதற்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இலங்கை பிணையங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழுவின் தலைவராக சிரேஷ்ட பேராசிரியர் DPPH Tissa Bandara நியமிக்கப்பட்டுள்ளார்.
සුරාබදු දෙපාර්තමේන්තුවේ කොමසාරිස් ජෙනරාල් දැනට කොමසාරිස් ජෙනරාල් ධුරය ඔබ වන්නේ කලින් සුරාබදු කොමසාරිස් ඉඳලා විශ්‍රාම ගිහිල්ලා ඊට පස්සේ මුදල් අමාත්‍යාංශයට කරලා කොන්ත්‍රාත් පදනම මත තමයි
சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் air vice marshal RS PN விலவின் சேவை காலத்தை டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
තවමත් ඒ සේවය තියෙනවා. ඒ නිසා එතුමාගේ සේවය.
Sri Lanka decides.
2024 பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைகின்றன. விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் கடந்த 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இதுவரை தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத அரசு ஊழியர்கள் தமது நிறுவன தலைவர்களூடாக உறுதிப்படுத்தி தாம் வசிக்கும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
තැපැල් ඡන්ද බාර ගැනීම අද මධ්‍යම රාත්‍රිය
இன்று நள்ளிரவு தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நிறைவடைகின்றன.
සඳහා අද දිනේ තැපැල් ඡන්ද අයදුම්පත් බාර දීමට බලාපොරොත්තු වෙන ඉන්නවා නම් ඒවා තැපෑලට බාර නොදී ඒ තමන්ට අදාළ පුද්ගලික ලේකම් කාර්යාලයට බාර දීම, මැතිවරණ කාර්යාලයට බාර දීම තමයි සිද්ධ වෙන්නේ.
பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை இன்று சமர்ப்பிக்க உள்ளவர்கள் யாரேனும் இருந்தால் அவற்றை தபால் நிலையத்தில் ஒப்படையுங்கள். இல்லை என்றால் மாவட்ட செயலக அலுவலகத்தில் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படையுங்கள்.
නැත්නම් ඒවා තැපෑලේදී ඇතිවීමට ඉඩ තිබෙනවා.
பாராளுமன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ரஜித் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
කොමිසම් සභාවේ දැනුම් දීම ප්‍රකාරව කටයුතු ඒ දිස්ත්‍රික්කවල දිස්ත්‍රික් තේරීම් භාර නිලධාරීන් මගින් සිදු කරනවා.
தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்புக்கு ஏற்ப இந்த நடவடிக்கைகள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர்களினால் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ සඳහා තැපැල් දෙපාර්තමේන්තුවේ ප්‍රාදේශීය තැපැල් අධිකාරිවරුන් සහ තැපැල් ස්ථානාධිපතිවරුන්ගේ සමන්විත විශිෂ්ට කණ්ඩායමක් යෙදවීමට අපි කටයුතු කරනවා.
அதற்காக பிராந்திய உத்தியோகத்தர்கள், தபால் அதிபர்கள் அடங்கிய சிறந்த குழுவொன்றை உருவாக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம்.
විශේෂයෙන්ම එම කටයුතු එම දිනේ නිම කරලා ඉන් අනතුරුව ඉතාමත් ඉක්මනින් ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු අදාළ සහතික නිලධාරීන් වෙත යැවීමට බලාපොරොත්තු වෙනවා.
விசேடமாக அன்றைய தினத்தில் பணிகளை நிறைவு செய்து பாதுகாப்பாக குறித்த பொதிகளை உரிய அதிகாரிகளுக்கு விரைவில் அனுப்ப எதிர்பார்க்கின்றோம்.
තැපැල් ඡන්ද විසිරීම පැවැත්වීමෙන් අනතුරුව භාවිතා කරන ලද ඡන්ද පත්‍රිකා අඩංගු රක්ෂිත පැකැට්ටු ඒ ඒ සහතික නිලධාරීන් මගින් දිස්ත්‍රික්කවල පිහිටි තැපැල් කාර්යාල වෙත ලබා දීමට නියමිතව තියෙනවා.
தபால் வாக்குகள் பொதியிடும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதிகள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள தபால் நிலையங்களில் உள்ள பொறுப்பான அலுவலகர்களிடம் கையளிக்கப்பட உள்ளது.
ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු බාරගත් විගස අදාළ ලිපිනය සහිත තේරීම් භාර නිලධාරීන් වෙත බාර දීමට අපි විශේෂ විධිවිධාන සලසලා තියෙනවා.
பதிவு செய்யப்பட்ட பாதுகாப்பு பொதிகள் கிடைத்தவுடன் உரிய முகவரிக்கு அது தொடர்பான அதிகாரிகளிடம் கையளிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம்.
පාර්ලිමේන්තු මැතිවරණයට අදාළ නිල ඡන්ද ඇඳීම් පත්‍රිකා තැපැල් දෙපාර්තමේන්තුවට බාර දීමට නියමිතව තියෙන්නේ ඔක්තෝබර් මාසේ 26 වෙනි සෙනසුරාදා.
பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் அக்டோபர் 26ஆம் தேதி சனிக்கிழமை தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன.
අදාළ තේරීම් භාර නිලධාරීන් විසින් බාර දෙනු ලබන නිල ඡන්ද ඇඳීම් පත්‍රිකා එම දිනේම ගමනාන්ත තැපැල් කාර්යාලවලට එහෙම නැත්නම් ලිපි බෙදීම් කාර්යාලවලට ප්‍රවාහනය කරලා බෙදීම් කටයුතු ඊට පසු දින ඔක්තෝබර් මාසේ 27 වෙනිදා ආරම්භ කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
மறுநாள் அக்டோபர் 27ஆம் தேதி விநியோகப் பணிகள் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். அக்டோபர் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விசேட பகிர்ந்தளிக்கும் தினமாக குறித்த நாளை அறிவித்து அந்த தினத்தில் வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம்.
ඔක්තෝබර් මාසේ 27 වෙනිදා ඉරිදා දිනයක්. එම දිනය අපි විශේෂ බෙදීම් දිනයක් විදිහට නම් කරලා නිල ඡන්ද ඇඳීම් පත්‍රිකා පමණක් බෙදා හැරීමට අපි කටයුතු කරනවා.
அதேபோன்று மற்றொரு விசேட தினம் ஒன்றினையும் பிரகடனப்படுத்தி எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்க உள்ளோம்.
ඒ වගේම තවත් විශේෂිත බෙදීම් දිනයක් අපි යොදා ගන්න බලාපොරොත්තු වෙනවා නොවැම්බර් මාසේ 3 වෙනි ඉරිදා.
2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கையொப்பமிடுதல் மற்றும் கையளிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வேட்புமனு தாக்கல் செய்யும் செயற்பாடுகள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 12 மணியுடன் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுவை இன்று கையளித்தன.
ඊයේ දිනය වන විට ස්වාධීන කණ්ඩායම් 203කින් ඇප මුදල් ඒ වගේම දේශපාලන පක්ෂ 9ක් සහ ස්වාධීන කණ්ඩායම් 9ක් මුළු වන 18ක් කණ්ඩායම් නාම යෝජනා ලබා දීමට නාම ලබා දීම 11 වෙනිදා මධ්‍යහ්න
நேற்று வரை 203 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். அதேபோன்று நாடளாவிய ரீதியில் 9 அரசியல் கட்சிகள், 9 சுயேட்சை குழுக்கள் உள்ளிட்ட 18 குழுக்கள் வேட்புமனுக்களை கையளித்துள்ளனர். வேட்புமனுக்களை கையளிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகலுடன் நிறைவடைய உள்ளது.
ඒ සඳහා විරෝධතා දින පස්වරු 12 සිට 1:30 දක්වා නියමිතව නාම යෝජනා බාර ගන්න අවසන් දිනේ සහ විරෝධතා අවසන් වීමෙන් පසුව කිසිදු පෙළපාලියක් ඒ වගේම රැස්වීමක් සිදු කිරීම පොලිසිය මගින් විශේෂ ආරක්ෂක විධිවිධාන යොදා තිබෙනවා.
அதற்கான ஆட்சேபனைகள் 12 முதல் 1:30 வரையிலான காலப்பகுதியில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. ஆட்சேபனை நடவடிக்கை நிறைவடைந்ததும் ஆர்ப்பாட்டமோ பேரணியோ செல்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. போலீசாரால் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக அந்தந்த அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்களின் ஆதரவாளர்கள் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த பின்னர் தேவையற்ற சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் எனவும், வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அந்தந்த வேட்பாளர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறும் வரையில் பிரச்சினைகளை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுக்கின்றோம்.
විශේෂයෙන්ම ඉල්ලා සිටින්නේ අදාළ දේශපාලන පක්ෂවල ඒ වගේම ස්වාධීන කණ්ඩායම්වල ආධාරකරුවන්ගෙන් පාර්ශ්විකයන්ගෙන් නාම යෝජනා අවසන් වීමෙන් පසුව අනවශ්‍ය නීති විරෝධී ක්‍රියාවන් ඒ අදාළ අපේක්ෂකයින් නාම යෝජනා භාර දී ඒ ස්ථානයෙන් පිටව යනතුරු ගැටලුකාරී තත්ත්වයන් සිදු.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அனைத்து முத்திரைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இதற்கமைய வழங்கப்பட்ட அனைத்து முத்திரைகளையும் பாராளுமன்ற தபால் அலுவலகத்திடம் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக வருடாந்தம் 10,000 முத்திரைகள் வழங்கப்படும். அதற்காக 5 லட்சம் ரூபாய் செலவிடப்படுவதாக தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புதிய பாராளுமன்றம் கூட்டப்படும் வரையில் வழங்கப்பட்டுள்ள முத்திரைகள் செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் தென்னை மரங்களில் ஏற்பட்ட வெண்ணிற ஈயின் தாக்கத்தினால் தென்னை உற்பத்தி குறைவடைந்துள்ளதாக செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் தென்னை மரங்களில் ஏற்பட்ட வெண்ணிற ஈயின் தாக்கத்தினால் தேங்காயின் உற்பத்தி குறைவடைந்துள்ளதாக தர்மபுரம் பகுதி செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வறட்சியினால் பல ஏக்கர் தென்னை மரங்கள் அழிவடைந்துள்ளதாகவும் செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சந்தையில் நல்ல விலை போகின்றது தேங்காய். ஆனால் அதை சந்தைப்படுத்துவதற்கு எங்களுக்கு தென்னம்பிள்ளைகள் காய்கள் இல்லை. நோய் தாக்கங்கள் வறட்சி காரணமாக பழுதடைந்து விட்டது.
இதுவும் போக நோய் வந்தபடியால் தேங்காய் எங்களுக்கு இவ்வளோ குறைவு, மிக குறைவு. ஆன முறையில் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது அந்த பிரச்சனை.
பாருங்கள், எனது தென்னங்காணியை எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. இதால் என் வாழ்வாதாரமே இதை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த தென்னை முற்று முழுதாக அழிஞ்சதுனால ஒரு 6 மாதமாக எனக்கு இதில் பயன் தர்றதுக்கு மாதிரி இல்லை. அதுக்கு முதல் நாங்கள் இதை விற்று தான் எங்களோட வாழ்வாதாரம் ஓடிக்கொண்டிருந்தது.
இதனிடையே கிளிநொச்சி மாவட்டத்தில் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 120 ரூபாய் தொடக்கம் 140 ரூபாய் வரை விற்கப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகின்றது. நாட்டை சூழவுள்ள பருவ பெயர்ச்சியினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நிலவும் என திணைக்களம் கூறியுள்ளது. இதேவேளை நிலவும் பலத்த மழையுடனான வானிலையினால் 4 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் நாகொட, அல்பிட்டிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் களுத்துறை மாவட்டத்தின் வலல்லாவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காலி மாவட்டத்தின் யாகம, கேகாலை மாவட்டத்தின் தெஹியோவிட்ட, மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கெண்ணும் பணிகள் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாகின. பலத்த பாதுகாப்புடன் வாக்கெண்ணும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது வெளியாகியுள்ள தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் காங்கிரஸ் கூட்டணி 47 தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சி 29 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. காஷ்மீரின் ஆட்சி அமைக்க 46 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டியது அவசியமாகும். எவ்வாறாயினும் காங்கிரஸ் கூட்டணி தற்போதைய நிலையில் பெரும்பான்மை தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 90 உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கான தேர்தல் செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1 தேதிகளில் 3 கட்டங்களாக நடத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளின் பின்னர் தேர்தல் நடைபெறுவதோடு சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பின்னர் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.